வணக்கம். சிக்ஸ்டி டேஸ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோர்ஸ்ல நம்ம டே நைன்ல இருக்கோம். இன்னைக்கு Past Continuous Tense தான் பார்க்க போறோம். அது கூட பாஸ்ட் கண்டினியூஸ்ல உள்ள Daily Use Sentences கொடுக்குறோம். Conversation plus narration. Narration அப்படின்னா என்ன? ஒரு நிகழ்வை வந்து வர்ணிக்கிறது தான் என்னது? Narration. ஓகேங்களா? நம்ம இப்படியே இப்போ ப்ரெசன்ட்ல பார்த்தாச்சு, நமக்கு எப்படி பேசணும்னு தெரியும். எப்படி வேணும்னு கேளுங்க, கண்டிப்பா தரலாம். ஓகேங்களா? அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வெக்காபுலரி அடுத்த ஷார்ட்ஸ் இன்னைக்கு அல்லது மண்டேல இருந்து ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு டெய்லி ஒரு வெக்காபுலரி வரும். ஓகேங்களா? அதோட மீனிங்கு, ப்ரொனன்சியேஷன் எல்லாமே வரும். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தெரியட்டும். நம்மளோட சேனல் புது சேனல், நீங்க பார்த்தாவே தெரியும் சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப குறைவா தான் இருக்கிறாங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? வணக்கம், welcome to Guru Grammar Mastery. I am Thiravitha. Past continuous tense அப்படின்னா என்னன்னா, இதுக்கு முன்ன என்ன நிகழ்வு நடந்ததோ அதுதான் Past Continuous Tense. ஓகேங்களா? நேற்று நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதுதான் Past Continuous Tense. நேற்று நேரம் நீங்க வந்து மூவிக்கு போயிருந்திருக்கலாம். ஓகேங்களா? பார்க்குக்கு வந்து நீங்க வந்து வாக்கிங் போயிருக்கலாம். Yesterday this time I was walking in the park. ஓகேங்களா? I was jogging in the park. Yesterday I was cooking in this time. ஓகேங்களா? Yesterday I was travelling from Chennai to Nagercoil. இப்படின்னு வந்து நேற்று நடந்தது எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் என்ன நடந்து கொண்டு இருந்ததோ சொல்றோம்ல, அதுதாங்க Past Continuous Tense. ஓகேங்களா? இதுக்கு வந்து என்னதெல்லாம் இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னா, சப்ஜெக்ட் வேணும். சப்ஜெக்ட் திருப்ப திருப்ப சொல்லிட்டே இருக்கிறது என்ன அப்படின்னா, யாரு வேலை செய்யறாங்களோ அவங்க தான் சப்ஜெக்ட், டூவர் ஆஃப் ஆக்ஷன், வேலை செய்யக்கூடியவங்க சப்ஜெக்ட். என்ன வேலை செய்யறாங்களோ அது வேர்ப், எப்ப செய்யறாங்களோ அதுதாங்க டென்ஸ். டென்ஸ்னா ஒண்ணுமே இல்லை, எப் எந்த நேரத்துல வேலை செய்யறோமோ அதுதான் டென்ஸ். டைம் ஆஃப் ஆக்ஷன் தான் டென்ஸ். டென்ஸ்னா என்ன? Time of action. இப்ப செய்தா ப்ரெசன்ட், இதுக்கு முன்ன செய்தா பாஸ்ட், இனிமேல் செய்யக்கூடியதுதான் ஃபியூச்சர். ஓகேங்களா? கண்டினியூஸ்னா என்ன? அந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. இதுக்கு முன்ன தொடர்ந்து நடந்ததுன்னா Past Continuous Tense. இப்ப நான் டீ சரி, இப்ப வந்து சப்ஜெக்ட் வந்து என்னது? எதுக்கு வந்து வாஸ் வேர் வரும் அப்படின்னா, ஐ he she இட்டுக்கு வாஸ் வரும், we you தேக்கு வேர் வரும், அவ்வளவுதான். இதுல அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னா என்னன்னா, நமக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்கக்கூடிய சென்டென்ஸை தான் என்னன்னு சொல்றோம், அஃபர்மேட்டிவ் ஸ்டேட்மெண்ட், டிக்ளரேட்டிவ் இப்படின்னு சொல்லலாம். சாதாரண வாக்கியத்தை அஃபர்மேட்டிவ் ஸ்டேட்மெண்ட், டிக்ளரேட்டிவ்னு சொல்லலாம். ஓகேங்களா? I was reading a book, நான் புத்தகம் படித்து கொண்டு இருந்தேன். They were playing cricket, அவர்கள் கிரிக்கெட் விளையாடி கொண்டு இருந்தார்கள். எல்லாமே past continuous tense. He was writing a letter, அவன் கடிதம் எழுதி கொண்டு இருந்தான். எல்லாமே Past Continuous Tense. அப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸோட formula plus past affirmative sentence அப்படின்னா என்னன்னு தெரியுதுங்களா? ஓகே, இதை கூட நம்ம இப்போ Daily Use Sentence வந்து பார்த்துடலாம். நான் தூங்கி கொண்டிருந்தேன், இதை எப்படி எழுதுவீங்க? I was sleeping, அவ்வளவுதான். அவள் சமைத்து கொண்டிருந்தாள், இதை எப்படி எழுதுவீங்க? She was cooking. அவர்கள் டிவி பார்த்து கொண்டிருந்தார்கள். They were watching T V.
அவன் அவர் கார் ஓட்டி கொண்டிருந்தார். He was driving a car. நான் பாடல் பாடிக்கொண்டிருந்தேன். We were singing a song. வந்து பாஸ்ட்ல இருக்கணும், பார்த்துடலாம். ஓகேங்களா? நான் பத்திரிகை படித்து கொண்டிருந்த போது அவன் வந்தான். நான் பத்திரிகை படிச்சுட்டு இருந்தேன், அவன் வந்தான். அப்ப அந்த டைம்ல அவன் வந்தான்னு சொல்றது. I was reading the newspaper when he came. இது இப்படியும் எழுதலாம். When I was reading the newspaper he came அப்படியும் எழுதலாம். ஓகேங்களா? அவள் பாடம் படித்து கொண்டிருந்தால் எனக்கு பேச முடியவில்லை. அவ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா, நான் போயிட்டு இருந்தேன் அவ படிச்சுட்டு இருந்தான்னு சொல்லுவீங்கல்ல. இப்ப she was reading so she couldn't talk to me. ஓகேங்களா? அவர்கள் விளையாடி கொண்டிருந்த பொழுது பந்து ஜன்னலை உடைத்தது. அவன் விளையாடிதான். When they were playing playing the ball broke the window. ஓகேங்களா? When they were playing the ball broke the windowன்னு எழுதலாம். They were playing when the ball broke the windowன்னு எழுதலாம். ஓகேங்களா? நான் பேருந்துக்காக காத்து கொண்டிருந்த போது என் பழைய நண்பனை சந்தித்தேன். When I was waiting for the bus, I met my old friend அப்படின்னு எழுதலாம். I was waiting for the bus when I met the I met my old friend அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? அவன் வேலை செய்து கொண்டிருந்த போது அவன் நண்பன் அவனை அழைத்தான் அழைத்தார். He was working when his friend called him. Auxiliary verb-க்கு அடுத்ததா தான் வரணும். நாட் எங்க வரணும்? ஆக்சிலரி வேர்புக்கு அடுத்ததா தான் வரணும் கண்டிப்பா. I was not reading the book. நான் புக்கு படிக்கல. அப்ப சப்ஜெக்ட் வாஸ் அல்லது were, not verb plus I N G object. ஓகேங்களா? I was not reading my reading a book. She was not cooking food. They were not playing football. Cricket எது வேணாலும் போட்டுக்கங்க. He was not writing a letter. We were not watching T V. இதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்றது. நான் புக்கு படிக்கல, படித்து கொண்டு இருக்கவில்லை. She was not cooking. அவள் சமைத்து கொண்டு இருக்கவில்லை. They were not playing cricket. அவர்கள் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கவில்லை. He was not writing a letter. அவன் கடிதம் எழுதவில்லை, கடிதம் எழுதி கொண்டு இருக்கவில்லை. ஓகேங்களா? We were not watching T V. நாங்கள் டிவி பார்த்து கொண்டு இருக்கவில்லை. இது எல்லாமே என்னதுதான்? Past continuous tense negative sentences. ஓகேவா? சரி, next I was not listening when the teacher was explaining. நான் கவனிக்கவே இல்லை. நம்ம அதானே பண்ணுவோம், அப்படிதானே? கவனிடா கவனிடான்னு சத்தம் போடணும். When I was not listening, நான் கவனிக்கல. When the teacher was explaining. She was not feeling well, so she was resting. சுகம் இல்லாததுனால ரெஸ்ட் எடுத்துக்கொண்டே இருக்கிறாள். ஓகேங்களா? They were not attending. They were not attending the meeting yesterday. They were not attending the meeting yesterday. அவங்க வந்து நேற்று வந்து என்ன பண்ணல, மீட்டிங்கை அட்டன் பண்ணல. He was not paying attention while driving. வண்டி ஓட்டும் போது என்ன பண்ணல, அட்டென்ஷன் கவனமா இருக்கவில்லை. We were not expecting guest last night. திடீர்னு விருந்தாளி வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, நான் நினைக்கவே இல்லை வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னும். We were not expecting, எதிர்பார்த்து கொண்டிருக்கவில்லை. நாங்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கவில்லை கெஸ்ட் வருவாங்கன்னு. We were not expecting guest the last night. புரியுதுங்களா? சரி, Conversation பார்த்துருவோம்.
What were doing when the teacher enter the class? நீ என்ன பண்ணிட்டு இருந்த? நீ கேட்பல, நீ என்ன பண்ணிட்டு இருந்த டீச்சர் வரும்போது? I was completing my notes. What about you? நான் நான் வந்து நோட்ஸை முடிச்சிட்டு இருந்தேன். நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு. I was taking my sorry I was talking to my friend, so didn't noticed. நான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன்? ஃப்ரெண்டுகிட்ட பக்கத்துல இருக்கிறவன்ட்ட நான் பேசிட்டு இருந்தேன், அதனால கவனிக்கல. ஆஹா, the teacher was looking at you seriously. நீ பேசிட்டு இருந்தேல்ல பக்கத்துல உள்ளவன்ட்ட, டீச்சர் வந்து என்ன பண்ணாங்க? ரொம்ப க காண்டா பார்த்தாங்கன்னு சொல்லுவோம்ல, அதுதான். The teacher was looking at you seriously. Oh no, I was not paying attention at all. நான் இது மாதிரி இருந்தது இல்லை. Don't worry, next time we will be careful. ஓகேங்களா? சரி, இது narration story. Yesterday at seven P M I was walking in the park. Some children were playing cricket. நான் ஏழு மணிக்கு என்ன பண்ணிட்டு இருந்தேன்? பார்க்ல போயிட்டு இருந்தப்போ கொஞ்சம் பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? கிரிக்கெட் பார்க்ல விளையாடிட்டு இருந்தாங்க. ஸ்டோரி வந்துட்டா. A woman was talking on the phone. The two boy was riding bicycle. Suddenly it started raining. இது வந்து ஒரு கதை. நான் வந்து உடனே என்ன ஆயிட்டோ, திடீர்னு மழை வந்துட்டு. இதுதாங்க நம்ம தனித்தனியா தான் சொல்லியிருக்கிறோம். இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா வந்து நான் என்ன பண்ணுவோம்? பேசுறதுக்கு யோசிப்போம். அதுக்கு தான் உங்களுக்கு இப்படி கொடுத்துருக்கு. ஓகேங்களா? Yesterday at seven P M I was walking in the park. Some children were playing cricket. A woman were talking on the phone. The two boys were riding bicycle. Suddenly it started raining. ஓகேங்களா? இதுல வந்து எதெல்லாம் வந்து past continuous tense? Was walking. ஓகேங்களா? Children were playing. Children அப்படின்றது என்னது? Plural. அதனால were playing. A woman singular was talking. The two boys வந்து என்னது? Plural was were riding. Suddenly it started raining. Rainingன்றது இந்த இடத்துல noun. ஓகேங்களா? சரி, ஓகேவா? புரியுதுங்களா? அவ்வளவுதான் Past Continuous Tense. இன்னைக்கு வந்து என்ன பார்த்துருக்கோம்? அஃபர்மேட்டிவ், அஃபர்மேட்டிவோட நெகட்டிவும் பார்த்துருக்கோம். நாளைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க, நாளைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனல் டாக் தான். மண்டேல வந்து நம்ம வந்து டபிள்யூஹெச் கொஸ்டினும் எஸ்ஆர் not type question எப்படி ஃபார்ம் பண்றதுன்னு பார்த்துடலாம். Thank you, thank you.